Welcome to Guna Real Estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தோம்னா, பொள்ளாச்சிக்கு மேற்கு தமிழ்நாடு கேரளா எல்லையான மீனாட்சிபுரம் ஏரியாவில் அமைந்திருக்கிற ஒரு வீட்டுடன் கூடிய ரெண்டு ஏக்கரா ஃபார்ம் ஹவுஸ் லேண்டை தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டானது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனாட்சிபுரம் தாண்டி ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தொலைவில் அமைந்திருக்கிற ஒரு லேண்டுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு நூறு நூற்றம்பது மீட்ரு உள்ளே வந்தோம்னா, பொது மண் தரத்தில் உள்ளே வந்தோம்னா உங்களுக்கு இந்த லேண்டுக்குள்ளே வந்துடலாமுங்க. ரெண்டு சைடு இந்த லேண்டை சுற்றியும் உங்களுக்கு ரோடு இருக்குதுங்க, மண் தடமுங்க. கன்னிமூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோட அவுட்ரு பாத்ரூம் டாய்லெட்டோட வீடு ஒன்று அமைந்திருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாட்டு செட்டு இருக்குதுங்க. அந்த லேண்டுக்குன்னு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா தனியாக லேண்டு பிரித்து கொடுக்கறனால நம்ம வாட்டர் சோர்ஸ் வந்து நம்ம தண்ணி வந்து ரெடி பண்ணிக்கணுங்க. கேரளாக்குள்ளே வந்து உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் உடனே கிடச்சிருமுங்க. அது இல்லாமல் நம்ம போரோ கிணறு வெட்டினா தண்ணி நல்லா கிடைக்குங்க. ஸோ தண்ணி வாட்டர் சோர்ஸ் நிறைந்த பகுதியில் தான் இந்த லேண்டு அமைந்திருக்குதுங்க. அந்த லேண்டுக்கு பார்ட்டி சொல்ல விலை பார்த்தீங்கன்னா பெர் ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பிடிச்சிருந்தால் உட்காந்து கூட இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இதே போல் நிறைய லேண்டு எங்கிட்ட கைவசம் கேரளாக்குள்ளே இருக்குதுங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால், சின்ன பட்ஜெட்டில் ஏதாவது லேண்டு தேவைப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள், கூட இருக்கும் பெல் பண்ணுங்கள்.